புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொன்மனச்செம்மல் என்று அழைப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் பலரும் அறிந்திராத தகவல் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒளிவிளக்கு திரைப்படத்தில் ஊசிமணி பாசிமணி விற்பவர்களை போன்று வேடமணிந்த எம்ஜிஆர் நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்ற பாடலுக்கு நடனமாடியிருப்பார். அந்த திரைப்படம் வெளியான போது அந்த பாடல் தமிழகமெங்கும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஊசிமணி பாசிமணி விற்போர் பலரும் எம்ஜிஆர் தங்களை போன்று வேடமணிந்திருப்பதை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். எனவே ஒரு நாள் எம்ஜிஆர் வீட்டு வாசலில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஊசிமணி பாசிமணி விற்போர் அவருக்கு நன்றி தெரிவிப்பதற்காக காத்து கிடந்தார்கள். இன்றைய கால நடிகர்களைப் போல அவர்களை துரத்தி விடாமல் அனைவரையும் அருகில் அழைத்த எம்ஜிஆர் அனைவரிடமும் நலம் விசாரித்து அவர்கள் கையில் இருக்கும் குழந்தையை வாங்கி கொஞ்சி முத்தமிட்டிருக்கிறார். சுமார் பதினைந்து நிமிட உரையாடலுக்கு பின்பு எம்ஜிஆர் தான் கையில் இருந்த பணக்கட்டை அவர்களிடம் கொடுத்து பிரித்துக் கொள்ளுமாறு கூறியிருக்கிறார். எம்ஜிஆர் சென்ற பிறகு அவர்கள் பணக்கட்டை பார்த்தபோது அதில் பத்தாயிரம் ரூபாய் பணம் இருந்திருக்கிறது. இப்படிப்பட்ட தலைவரைத்தான் பொன்மனச் செம்மல் என்று அந்த மக்கள் ஆனந்த கண்ணீரோடு கொண்டாடினார்கள்.